அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 115இலிருந்து 118 வரை விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெரும் ஜோதி. தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகளில் என்ன சொல்கிறாருன்னா, சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெரும் ஜோதி. நாம் போன பதிவில் பார்த்தோம், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கருணையும் சிவமும் ஆகி அறிவாக அருட்பெரும் ஜோதியாக விளங்குகிறார். அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கருணையும் சிவமுமாகி அறிவுக்கு அறிவாக சிற்சபையில் விளங்குகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் அந்த மாதிரி விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியை வந்து யாரெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்றதுக்கு இந்த ரெண்டு வரிகள் தான். இந்த ரெண்டு வரிகளை சொல்கிறாரு, யாரெல்லாம் பார்க்க முடியாதுன்னு. அதாவது சாதி வெறி, மதவெறி, சமய வெறி, இதில் எல்லாம் வெறி அப்படின்னா அதிகமான பற்று வச்சுக்கிட்டு இருக்கவங்க காண முடியாமல் ஆதி அனாதியாய் அருட்பெரும் ஜோதி இருக்கிறாருன்னு சொல்கிறாரு. அதாவது அருட்பெரும் ஜோதிக்கு இதுதான் ஆதி தொடக்கம், இதுதான், இதுக்கு பின்னாடி எதுவும் கிடையாது. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் சாதி, சமயம், மதங்கள் எல்லாம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு வழிபாட்டு முறை, ஒரு வடிவம், ஒரு விதமான சடங்கு முறைகள், இதெல்லாம் அவங்களை சார்ந்தவங்ககிட்ட வந்து பரப்பி, இதுதான், இதை வந்து நீங்கள் கும்பிட்டீங்கன்னா நீங்கள் பண்ணுற என்ன வேணால் விதமான தப்புகள் வேணால் பண்ணிக்கலாம், கடவுள்கிட்ட போய் முறையிட்டோம்னா கடவுள் உங்களை மன்னிச்சு ஏற்றுக்கிடுவார். அதே மாதிரி நீங்கள் இந்த நாங்கள் சொல்கிற இந்த கடவுள்கிட்ட போய் கும்பிட்டு நீங்கள் வேண்டியதை நீங்கள் பெற்றுக்கலாம் அப்படின்லாம் சொல்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, மடைமாற்றம் பண்ணி அந்த உண்மையை தெரிய விடாமல் செஞ்சு புறத்துலேயே மக்களை கொண்டு போய் அந்த அகம்னா என்னன்னு தெரியாமல் புற வழிபாடுலேயே நின்றுட்டாங்க. இதைத்தான் வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, நீங்கள் புறத்துலேயே போய் தேடி தேடி போனீங்கன்னா அதனால் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அந்த சுகங்கள் இந்த கடவுள்கள் எல்லாம் கொடுக்கும், அதெல்லாம் ரொம்ப அற்ப சுகம்ன்றாரு. அருட்பெரும் ஜோதியாக கொடுக்கக்கூடிய சுகத்துலேருந்து கோடியில் ஒரு சிறு பாட்டு தான் அப்படின்றாரு. அதனால் நீங்கள் புறத்தில் போகாமல் அகத்தில் போய் அந்த சிற்சபையில் அருட்பெரும் ஜோதியை பார்த்து இன்னும் சிறப்பான மரணமில்லா பெருவாழ்வே கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு இக வாழ்க்கையில் அனைத்து விதமான சந்தோஷங்களையும் கொடுக்காமையா போக போகிறாரு. எனவே நீங்கள் வந்து அதில் போகாதீங்கன்னு தான் அப்புறம் வந்து சொல்லிட்டு வர்றாரு. இப்போ இதுலேயும் ஏன் அப்படின்னா நீங்கள் புறத்துலேயே போனோம் அப்படின்னோம்னா இந்த அகமாகி அந்த சிற்சபையே விளங்காது, என்னன்னே தெரியாது. தெரியாமல் நம்ம இதுதான் நம்ம தெரியாமல் தப்பு செஞ்சிட்டோம்னா கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிச்சு நமக்கு நல்லது பண்ணிடுவார். வேண்டியதெல்லாம் நம்ம கேட்டு கேட்டு வாங்கிக்கிடலாம், நல்லா சந்தோஷமாக வாழலாம், அப்புறம் மரணம் அடைஞ்சிடலாம். அதை ஏற்றுக்கிறாங்க. மரணம் அடைஞ்சிட்டு அடுத்த பிறவி வந்து நம்மளுக்கு நல்ல பிறவி பிறக்கும், இல்லைன்னா மோட்சம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி உண்மை அவங்களுக்கு என்னென்னு அவ்வளோதான், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஆனால் வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, இது இல்லை, புறத்துக்கு போகாதீங்க, புற வழிபாடு தேவை தான். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம என்ன பண்ணிடணும், உள்ளே வந்து அந்த உள்ளே போய் இந்த ஆன்மா தன்னை அறிந்து அந்த உள்ள ஆன்மாவை பார்த்து ஆன்மாவுக்குள்ளே ஜோதியாக இருக்க அருட்பெரும் ஜோதியை பார்க்கணும் அப்படின்றதான் வள்ளல் பெருமான் அப்புறம் சொல்லிட்டு வர்றாரு. இதுக்கு அவரே சாட்சியாக இந்த சாதிப்பற்று, மதப்பற்று, சமயப்பற்று இதெல்லாம் விட்டால் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பார்க்க முடியுன்றதுக்கு தெளிவாக பாடல் பாடியிருக்கிறார். நான் திருவருட்பாலிருந்து ஒரு பாட்டையும் பாட போகிறேன். உரைநடை பகுதியிலிருந்து சன்மார்க்க கொள்கை, சன்மார்க்க சாதனம், அந்த ரெண்டு தலைப்புல கீழே அருமையாக சொல்லியிருக்கிறார். நம்ம இது ரெண்டையும் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ, அதாவது சன்மார்க்க கொள்கைனா என்ன, சன்மார்க்க சாதனம்னா என்ன, இது ரெண்டையும் நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கிறோமோ அப்போ தான் நம்ம வந்து சிறப்பாக இதில் பயணிக்க முடியும். அந்த தெளிவு நம்மளுக்கு கிடச்சிட்டாலே இந்த பேஸை நம்ம விட்டுறக்கூடாது. இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு உள்வாங்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெளிவு கிடைக்கும், வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு கிடைக்கும், நம்மளுடைய பயணமும் வந்து சிறப்பாக அமையும். எனவே இப்போ நான் இனிமேல் படிக்க போகிற அந்த விஷயங்களை கொஞ்சம் ஊன்றி கவனிங்க. அதை நீங்கள் உள்வாங்கி சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தெளிவு கிளியராக வந்துடும். இதுதான் இவர் சொல்கிறது என்னது அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஏன் இதிலெல்லாம் போகக்கூடாதுன்றதுக்கு அதில் தான் இந்த நான் படிக்க போகிற இந்த 3 பாட்டுலேயுமே நம்ம ஏன் வந்து சன்மார்க்கத்தை பின்பற்றணும், மற்ற வழிகளில் நம்ம போனோம்னா என்ன நடக்கும் அப்படின்றத தெளிவாக அந்த 3ல் விளக்கிடுறாரு. இதை நம்ம தயவு செய்து கொஞ்சம் உள்வாங்கி இதை ஒரு தடவை ஊன்றி கவனித்து அதை புரிஞ்சுக்கிறவங்க. நான் இப்போ படிக்கிறேன். ஆதியும் அந்தமும் இன்றி ஒன்றாகி அகம் புறம் அகப்புறம் புறப்புறம் நிறைந்தே ஓதியும் உணர்ந்தும் இங்கு அறிவரும் பொருளே உளங்கொள் சிற்சபை நடுவிலங்கு மெய்ப்பதியே ஜோதியும் ஜோதியின் முதலும் தானாகி சூழ்ந்தேனை வளர்க்கின்ற சுதந்திர அமுதே, சாதியும் சமயமும் தவிர்த்தவர் உறவே தனி நடராஜ என் சர்க்குருமணியே. இது திருவருட்பால உள்ள பாட்டு. உரைநடையில் வந்து ஒரு சன்மார்க்க கொள்கை, சன்மார்க்க சாதனம் அப்படின்னு சொல்லி சிறப்பாக பாடுறாரு. இதை கொஞ்சம் நான் படிக்கிறத கொஞ்சம் ஊன்றி கவனிங்க. இதை கவனித்தோம்னாலே ஏன் அவர் சாதி சமய மதங்களில் லட்சியம் வைக்கக்கூடாது, அதில் அதிக ஈடுபாடு கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு அப்படின்றது தெரியும். அவர் சொல்கிற அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் யார், ஏன் அவரை நம்ம வழிபட்டால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்கிறாரு. மூணாவது சன்மார்க்க சாதனம்னு சொல்லி மிக தெளிவாக இந்த சாதனத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், வேறு எதுவுமே வேணாம், இதே நம்மளை மேலே கொண்டு போயிடும். சரி, இப்போ நான் படிக்கிறேன் பாருங்கள். சன்மார்க்க கொள்கைன்ற தலைப்பில் சமய சர்வ சித்தியை உடைய தனித்தலைமை பதியாகிய ஆண்டவரை வேண்டி தபசு செய்து சிருட்டிக்கும் சித்தியை பெற்றுக்கொண்டவன் பிரம்மன். சிருட்டி திதி ஆகிய சித்தியை பெற்றுக்கொண்டவன் விஷ்ணு. சிருட்டி ஸ்திதி சம்காரம் ஆகிய சித்தியை பெற்றுக்கொண்டவன் ருத்திரன். இவர்கள் ஏற்படுத்திய சமய மார்க்கங்களை அனுஷ்டிக்கின்றவர்கள். இவர்கள் அந்தந்த சமயங்களுக்கு தெய்வங்களாக வணங்கி வழிபாடு செய்து வந்தார்கள். இம்மூர்த்திகளுடைய சித்திகள் சர்வ சித்தியை உடைய கடவுள் சித்தியின் இலேசங்கள், அதில் ஏகதேசம் கூட அல்ல. ஆகையால் இவர்கள் அந்த சர்வ சித்தியுடைய கடவுளுக்கு ஒப்பாகார்கள். கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்தில் இருக்கின்றார்கள். ஆகையால் சமய தெய்வங்களை வழிபாடு செய்து அந்த சமய தெய்வங்களிடம் பெற்றுக்கொண்ட அற்ப சித்தியில் அவர்கள் மயங்கி மகிழ்ந்து அகங்கரித்து மேலேறி வேண்டிய படிகளெல்லாம் ஏறி பூரண சித்தியை அடையாமல் தடைபட்டு நிற்றல் போல் நில்லாமல் சர்வ சித்தியையுடைய கடவுள் ஒருவர் உண்டென்றும் அவரை உண்மை அன்பால் வழிபாடு செய்து பூரண சித்தியை பெற வேண்டும் என்றும் கொள்ள வேண்டுவது சன்மார்க்க சங்கத்தவர்களுடைய கொள்கை. இதை ஆண்டவர் தெரிவித்தார். பார்த்தீங்களா, சமயத்தில் சொல்கிற தெய்வங்களுடைய நிலையை சொல்கிறாரு. அதில் போனோம்னா உங்களுக்கு மிக அற்ப, அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய இலேசங்கள்ன்றார். அதுலேருந்து ஒரு சின்ன அந்த பாட்டு ரொம்ப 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 கோடியில் ஒரு சின்ன துகள் அவ்வளோதான். அதில் பெறக்கூடிய நம்ம இன்பங்களையே நம்ம வந்து பெருசாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உண்மை அன்பால் வழிபாடு செய்தால் பூரண சித்தியை பெற வேண்டும் என்பது அந்த கடவுள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே சொன்னாருன்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாரு. இவர் சொல்கிற அந்த கடவுளையும் சொல்கிறாரு, சாதி சமயங்கள் சொல்கிற அந்த கதவு ரெண்டுக்குள்ள நிலைகளை தெளிவாக சன்மார்க்க கொள்கைன்னு இப்போ நான் படித்ததுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா சன்மார்க்க சாதனம், இந்த சாதனத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது மட்டும் தெரிஞ்சாலே போதும், வேறு எதுவுமே வேணாம். சன்மார்க்கத்தில் மிக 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 முக்கியமானது இந்த இவர் சொல்லியிருக்க இந்த வரிகளும், இந்த வரிகள் மட்டும் இல்லாமல் அதை நம்ம எந்த அளவுக்கு உள்வாங்கி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய அந்த முன்னேற்றங்கள், அந்த மேம்பாடு இருக்கும். என்ன சொல்கிறார் பாருங்களேன், சாதனங்கள் ஒன்றும் வேண்டாம், ஏதாவது ஓர் சாதனம் சொல்ல கேட்டு அதன்படி நடந்தால் சிறு ஒளி உண்டாம், அதை கண்டு பல்லிழித்து இருமாந்து கெட நேரிடும். ஆதலால் காலம் தாழ்த்தாது எல்லா உயிரையும் தன் உயிரைப் போல பார்க்கும் உணர்வை வருவித்து கொள்ளுதல் வேண்டும். இதுவே சாதனம். இந்த குணம் வந்தவன் எவனோ அவன்தான் இறந்தவரை எழுப்புகின்றான், அவனே ஆண்டவனும் ஆவான். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக போடுறாரு பாருங்கள். இதுதான் நம்ம கடைபிடிக்க வேண்டிய இந்த சாதனம். அதாவது சாதனம்னா வேறு ஏதாவது வழிகள், இப்போ முறைகள், இந்த சமய வழிகள்லையோ வேதத்தில் சொல்லியிருக்கு, புராணத்தில் சொல்லியிருக்குது, அவங்க சொல்லியிருக்காங்க இவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எதையாவது பிடிச்சி அங்கே போய் அதை கற்றுக்கிட்டேன், இங்கே போய் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எதையாவது செஞ்சு நம்ம சுற்றி போயிட்டு இருந்தோம்னா உண்மை அறியாமல் போய் தவறி அந்த அற்ப கெட நேரிடும் சொல்கிறார் பாருங்க. சிறு ஒளி உண்டாகும். அதுலெல்லாம் போனோம்னா நம்மளுக்கு ஒரு சிறிசாக ஒரு சின்னதாக ஒரு அனுபவங்கள் உண்டாகும். அதை பார்த்துட்டு ஆஹா எனக்கு இந்த சித்தி கிடச்சிருச்சு, அப்படி இதில் போனேன் இப்படி கிடச்சிருச்சுன்னு சொல்லி பல்லிழுத்து ஏமாந்து இருமாந்திட நேரிடும்னு சொல்கிறாரு. அங்கே போனால் வீணாக போய் அப்படியே போய் கடைசியில் மரணம் வந்து வெளியேறிடும். அவர் சொல்கிறாரு, அதில் போய் அந்த அற்ப சக்தியை பெற வேணாம். நான் சொல்லக்கூடிய இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எது எப்படி நீ ஆண்டவர் ஆகலாம்னே சொல்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்களேன், ஆதலால் காலம் தாழ்த்தாது எல்லா உயிரையும் தன் உயிரைப் போல பார்க்கும் உணர்வை வருவித்து கொள்ளுதல் வேண்டும். வருவித்து கொள்ளுதல் வேண்டும் தான் சொல்கிறாரு. இப்போ எல்லா உயிரினங்களும் நம் தன்னுயிர் போல் நம்ம அந்த நிலைக்கு அந்த நிலைப்பாடை நம்ம வருவித்து எப்பயும் அதிலேயே முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இந்த நிலை நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவனே ஆண்டவனும் ஆவான் அப்படின்னாரு. இந்த குணம் வந்தவன் எவனோ அவன்தான் இறந்தவனை எழுப்புகின்றான், அவனே ஆண்டவனும் ஆவான்.
தயவு தான் சொல்கிறாரு. அதாவது ஜீவர்கள் தயவு, எல்லா உயிரினங்கள் மேலேயும் நம்ம தயவை வர வச்சுக்கிறணும். அதனால தான் சொல்கிறது, தயா வடிவமாகவே இருந்தால் நம்ம ஆண்டவனாக ஆயிடலாம். உலகத்தில் வேறு எந்த ஞானி எந்த இதுலையும் சொல்லலை, வள்ளல் பெருமான் தான் சொல்லி அதை செய்தும் காட்டியிருக்கிறார் நம்ம. ஆனால் இவர் சொல்லியிருக்க இந்த இது வந்து அவ்வளோ ஈஸியாக இல்லை, ரொம்ப சிரமம். இதை வரவழைச்சிக்கிறதுக்கு நம்ம மிக மிக முயற்சிகள் பண்ண வேண்டி வரும். உங்களுக்கே தெரியும், இப்போ நம்ம குடும்பம் நம்ம குழந்தைகள் அவங்களுக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து இந்த தயவுலாம் வரும். அந்த தயவும் வந்து உண்மையான தயவான்றது சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நான் இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது செஞ்சேன்னா பிற்காலத்தில் அவங்க எனக்கு ஏதாவது செய்வாங்க, வயதான காலத்தில் என்னைய அவங்க கவனிச்சுக்கிருவாங்க அப்படின்ற மாதிரி உள்ள தயவு தான் இன்றைக்கி இருக்குது. அப்படியே இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு மேலே தான் நம்ம வந்து பரிவு அன்பு எல்லாமே காட்டுவோம். அயலாருக்கு அதே இதை காட்டுறோமா? பக்கத்து வீட்டில் ரெண்டு குழந்தைகள் விளையாண்டுருக்கு, நம்ம குழந்தையும் இன்னொரு குழந்தையும், நம்ம குழந்தைக்கு காட்டுற அதே இதை வந்து நம்ம பக்கத்து வீட்டில் குழந்தைக்கும் காமிக்கிறோமா? காமிக்க மாட்டோம். அப்போ நம்ம எல்லா என்ன போடுறாரு, எல்லா உயிரையும் தன்னுயிரை போல பார்க்கும் உணர்வை வருவித்து கொள்ளுதல் வேண்டும். பாருங்கள், இந்த ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துட்டாலே அவனே கடவுளும் ஆவான்ட்டார். பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ இந்த சொல்லியிருக்க இந்த ரெண்டு வரிகள் வந்து எவ்வளோ அற்புதமான வரிகளை வந்து சொல்லியிருக்காரு பாருங்கள். சாதியும் மதமும் சமயமும் காண ஆதி அனாதியாம் அருட்பெரும் ஜோதி. ஸோ நம்ம அதில் இருந்தெல்லாம் விலகி உயிரிரக்கம் எல்லா ஜீவர்களும், நம்ம மனிதர்கள் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகள் மேலேயும் நம்ம வந்து தயவோடு இருக்கணும். இந்த தயவை நம்ம வளர்த்து எந்த அளவுக்கு நம்ம தயவோடு இருக்கிறோமோ, வேறு எதுவுமே வேணாம், எந்த சாதனமும் வேணான்ட்டார். வேறு போய் நீங்கள் மூச்சு பயிற்சியோ மூச்சை பிடிச்சி இழுத்து நான் வாசி பண்ணுறேன், யோகம் பண்ணுறேன், தியானம் பண்ணுறேன், இதெல்லாம் அதுக்கப்புறமா தான். இந்த பேஸ் இருந்தாலே போதும். அதெல்லாம் மூச்சு பயிற்சி எல்லாமே ஆக ஆரம்பிச்சிடும். அதாவே உடம்பு மாற ஆரம்பிச்சிடும். தயவோடு இருக்க இருக்க, நம்ம வந்து தயா வடிவமாக இருக்க இருக்க நம்மளுக்கு வந்து எல்லா விதமானதும் கிடச்சி கடவுளே ஆகலாம்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வேறு என்ன வேணும்? இதை கொஞ்சம் நம்ம இந்த என்னோடு சேர்ந்து பயணிக்கிற எல்லாரும் தயவு செய்து இதை கொஞ்சம் உள்வாங்கி இந்த முயற்சிகளை பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த வழியிலையாவது இதை பண்ண பாருங்கள். எந்த வழியிலையாவது நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இதை வந்து அந்த அந்த தயவு வந்து பிரதிபலன் எதிர்பார்க்காத ஒரு தயவாக இருக்கணும். அந்த அந்த தயவு சரியாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னால நம்மளுக்கே தெரியும். அந்த சரியான வழியில் நம்ம பயணித்து அந்த தயவு பண்ணிட்டு போகும்போது அற்புதமான சித்தி நிலைகளும் நம்மளே உணர்ந்துக்கிறோம். உண்மை என்னன்றது அப்போ தெளிவு கிடைக்கும்.
அப்போ உள்ள ஆனந்தம் வந்து இப்போ நம்ம கிடைக்கிற அந்த ஆனந்தங்களுக்கெல்லாம் நிகர் கிடையாது. அவர் அதைத்தானே சொல்லிட்டு வர்றாரு. அந்த மாதிரி அந்த உணர்வு, அந்த நிலைமைக்கு நம்ம போகும்போது தான் நம்மளுக்கு தெரியும் உண்மை அன்புனா என்ன அப்படின்றது. நம்ம அப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த உண்மை இன்பம்னா என்னன்றது அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். சரி, இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெரும் ஜோதி. தனு அப்படின்னா இந்த உடம்பு, மெய், இந்த உடம்புல உள்ள அங்கங்கள், கண், மூக்கு, வாய், செவி, இதெல்லாம் இந்த இந்திரியங்கள், இதெல்லாம் சேர்ந்தது தான் தனு. கரணாதிகள்னால் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இதெல்லாம் சேர்ந்தது தான் கரணாதிகள். இந்த உடம்பு, இந்த மனம், இவையெல்லாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெரும் ஜோதி. அப்போ இந்த மனத்தாலையும் இந்த உடலாலையும் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் கடந்து அதற்கப்புறமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் தான் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி தெளிவாக பதிவிடுறாரு. இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் மகாதேவ மாலையில் ஒரு அருமையான பாட்டு இருக்குது. அந்த பாட்டை படிக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், அதிலே எல்லாமே இருக்குது. முதல்ல அந்த பாட்டை படிக்கிறேன் பாருங்களேன். மட்டகன்ற நெடுங்காலம் மனத்தால் வாக்கால் மதித்திடினும் புலம்பிடினும் வாராது என்றே கட்டகன்ற மெய்யறிவோர் கரணம் நீக்கி கலையகற்றி கருவியெல்லாம் கலற்றி மாயை விட்டகன்று கரும மலபோதம் யாவும் விடுத்து ஒழித்து சகசமல வீக்கம் நீக்கி கட்டகன்று நிற்க அவர் தம்மை முற்றும் சூழ்ந்து கலந்திடும் சிவமே துரிய தேவே. அதாவது நம்ம இடைவிடாமல் கடவுளை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனாலையோ அல்லது அவருடைய புகழை பாடிக்கொண்டே இருப்பதாலேயோ மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனாலையோ அடைய முடியாது. வேறு எதனால் அடைய முடியும் அப்படின்னா அந்த மாயை, மும்மல மாயையிலிருந்து அதையெல்லாம் விலக்கி, அது என்னன்னு தெரிஞ்சு அந்த மாயையெல்லாம் விலக்கி, நிராசை, மனத்தில் வந்து நிராசையாகி எப்பொழுதும் சிற்சபையிலே மனசை நிறுத்தி அந்த உள்முகமாக ஒடுங்கி அந்த மனமற்ற நிலைக்கு போகிற அந்த நிலைமை. அப்புறம் சார் உலகவாதனையை தவிர்த்தவர் உலகத்தில் சத்தியமாய் அமர்ந்த உத்தம சர்க்குருவேன்னு சொல்லி நம்ம ஞானசரியை கடைசி பாடலில் பார்த்தோம். அதாவது இந்த உலக வாதனைகளிலிருந்து விலகி இந்த உலகியல் இச்சைகள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அன்றாடம் செய்யக்கூடிய இந்த விருப்பு வெறுப்பு, இந்த மாதிரி இதிலெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்காமல் அதையெல்லாம் ஒதுக்கி அப்புறம் ஜீவகாருண்ய வள்ளல் பெருமான் சொன்ன அந்த நித்திய கர்ம விதிகளை கடைபிடித்து, வள்ளல் பெருமான் சொன்ன வழிகளிலேயே பயணித்து, இப்படியெல்லாம் நம்ம போயிட்டுருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கும், அந்த அருட்பெரும் ஜோதி அனுபவம் கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல ஒரு தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிறணும், அருட்பெரும் ஜோதின்றது வந்து ஒரு அனுபவம் தான், ஒவ்வொரு மனிதருக்கும் கிடைக்கக்கூடிய அனுபவம் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். அதாங்க என்ன சொல்கிறார் பாருங்கள், தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெரும் ஜோதி. அப்போ நம்ம வந்து இந்த மனமெல்லாம் கடந்து அதுக்கு மேலே இந்த உடலில் உள்ள செயல்பாடுகள் எல்லாம் கடந்து அதுக்கு மேலாக போகும்போது தான் அருட்பெரும் ஜோதி அனுபவம் ஆகும். நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும், அருட்பெரும் ஜோதின்றது ஒரு அனுபவம் அப்படின்றதோட நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.